Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
தெறிக்கவிடும் காரம் நிறம் சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த பட்டியலின இளைஞரான கவின் கடந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நெல்லையில் படுகொலை செய்யப்பட்டார். இந்த ஆணவ படுகொலை அனைவருக்குமே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தினுச்சு. இந்த சம்பவம் தொடர்பாக நேற்று சுபாசினி ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து கவினோட உடல் இன்னைக்கு உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. சுபாசினியோட தாயை கைது செய்கிற வரைக்கும் ஆணவ கொலை செய்யப்பட்ட கவினோட உடலை வாங்க மறுத்த பெற்றோர் இப்போ உடலை பெற்றுக்கொண்டது ஏன்? ஐந்து நாள் போராட்டம் முடிவுக்கு வந்தது எப்படி? இந்த கொலை சம்பவம் தொடர்பா வீடியோ வெளியிட்ட சுபாசினி அந்த வீடியோவில் ஒரு மன்னிப்போ வருத்தமோ தெரிவிக்காதது ஏன்?
அப்பா வந்துட்டு இந்த மாதிரி லவ் பண்ணுறியான்னு என்கிட்ட கேட்டப்ப, இல்லைப்பா நான் லவ் பண்ணல.
இதுவரைக்கும் சுபாசினியோட தாயார் கைது செய்யப்படாமல் இருக்கும் பின்னணி என்ன? மருத்துவமனைக்கு சுர்ஜித் யதார்த்தமாக வந்தாரா அல்லது திட்டம் தீட்டி வர வைக்கப்பட்டாரா? பார்க்கலாம் இந்த தொகுப்பில். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். திருநெல்வேலி பாளையங்கோட்டையில தலித் சமூகத்தை சேர்ந்த கவின் செல்வ கணேஷ்ங்கிறவர் படுகொலை செய்யப்பட்ட விவகாரத்துல குற்றம் சாட்டப்பட்ட சுர்ஜித் மற்றும் அவரோட பெற்றோர் சார்பு ஆய்வாளர்கள் சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரி மேல காவல்துறையினர் சாதிய வன்கொடுமை தடுப்புச் சட்டம் உள்ளிட்ட ஆறு பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செஞ்சாங்க. குற்றம் சாட்டப்பட்ட சுர்ஜித் மேல குண்ட தடுப்பு சட்டத்துல வழக்கு பதிவு செஞ்சு கைது செய்யப்பட்ட நிலையில சுர்ஜித் பெற்றோரான சரவணன் மற்றும் கிருஷ்ணகுமாரிய பணியிடம் நீக்கம் செய்து தமிழ்நாடு சிறப்பு காவல்படை டிஐஜி விஜயலட்சுமி உத்தரவிட்டிருந்தார். பணியிடம் நீக்கம் மட்டும் பத்தாது, தாய் தந்தை ரெண்டு பேரையும் கைது செஞ்சாதான் கவினோட உடலை வாங்கிக்குவோம் அப்படின்னு கவினோட பெற்றோர் மற்றும் உறவினர்கள்லாம் போராட்டத்தில் இறங்கினாங்க. இதனால இந்த வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட சுர்ஜித்தோட தாய் கிருஷ்ணகுமாரி தலைமறைவான நிலையில தந்தையான உதவி ஆய்வாளர் சரவணன் மட்டும் புதன்கிழமை அன்னைக்கு இரவு கைது செய்யப்பட்டார். இதையடுத்துதான் நெல்லை மாநகர காவல் ஆணையர் சந்தோஷ் கதிமணி முன்னிலையில நேற்று முன்தினம் இரவு எட்டு மணி வரைக்கும் கவினோட பெற்றோர் மற்றும் உறவினர்களோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுச்சு. ஆனா சுர்ஜித் பெற்றோரான அந்த ரெண்டு பேரையும் கைது செஞ்சால் மட்டும்தான் கவினோட உடலை வாங்கிக்குவோம் அப்படின்னு அவங்க ரொம்ப திட்டவட்டமா தெரிவிச்சதுனால போலீசாரோட பேச்சுவார்த்தை தோல்வியில முடிஞ்சிச்சு.
நேற்று அஞ்சாவது நாளா கவினோட சொந்த ஊரான ஆறுமுகமங்கலத்துல அவரோட உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இந்த போராட்டங்களுக்கு மத்தியில அமைச்சர்கள் கே என் நேரு, அனிதா ராதாகிருஷ்ணன், மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் மற்றும் தென்மண்டல ஐஜி பிரேமானந்த் சின்ஹா மற்றும் நெல்லை சரக டிஐஜி சந்தோஷ் இவங்க எல்லாம் கவினோட பெற்றோர்களை சந்திச்சு பேசினாங்க. கடைசியா நடத்தின இந்த பேச்சுவார்த்தையில கவினோட தாய் மாமா இசக்கி முத்து சுர்ஜித் மேல குண்டர் சட்டம் போடப்பட்டிருக்கு, அவரோட தந்தையும் கைது செய்யப்பட்டிருக்காரு, அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு சிபிசிஐடி கையில் எடுத்திருக்கு, இதனால எங்களுக்கு நீதி கிடைக்கும்னு நம்பிக்கை இருக்கு, அதனால நாங்க கவினோட உடலை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சம்மதம் சொன்னார். இதையடுத்து தான் அஞ்சு நாட்களா போராட்டம் நடத்திட்டு வந்த கவினோட உறவினர்கள் அவரோட உடலை பெற்றுக்கொள்ள நேற்று இரவு சம்மதம் தெரிவிச்சாங்க. அதன்படி கவினோட தந்தை சந்திரசேகர், சகோதரர் பிரவீன், தாய்மாமா இசக்கி முத்து மற்றும் உறவினர்கள்லாம் பாளையங்கோட்டையில் இருக்கிற பிரேத பரிசோதனை கூடத்துக்கு இன்னைக்கு காலையில வந்தாங்க. அங்க உடலை ஒப்படைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் நடந்துச்சு. இந்த நிலையில தான் காலை பத்து முப்பது மணி அளவுல அமைச்சர் நேரு, மாவட்ட ஆட்சியர் சுகுமார், பாளையங்கோட்டை தாசில்தார் முன்னிலையில கவினோட உடலை அவங்களோட உறவினர்கள்ட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. அவரோட உடலுக்கு மாலை அணிவிச்சு வாகனம் மூலமா போலீஸ் பாதுகாப்போட அவரோட சொந்த ஊரான தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகமங்கலத்துக்கு எடுத்து செல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ வரைக்கும் இந்த ஆணவ கொலை சம்பந்தமா ஊடகங்கள்ல பல்வேறு விதமான செய்திகள் பரவிட்டு வருது. உண்மையாவே இந்த சம்பவத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னு மதுரை எவிடன்ஸ் அமைப்போட செயல் இயக்குனர் கதிர் தன்னோட அமைப்பு நடத்தின கள ஆய்வை நம்மள்ட்ட ஷேர் பண்ணிக்கிட்டார். அதன்படி சென்னையில பொறியாளராக பணியாற்றிட்டு வந்த கவின் அப்படிங்கிற செல்வ கணேசும் திருநெல்வேலியில தனியார் மருத்துவமனையில சித்த மருத்துவராக பணியாற்றி வர சுபாசினியும் ஒரே பள்ளியில படிச்சதுனால கடந்த பத்து வருஷமா நண்பர்களா இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் கடந்த ஏழு வருடங்களாக ரெண்டு பேரும் காதலிச்சு வந்ததா சொல்றாங்க. காவல்துறையில பணியாற்றிட்டு வர சுபாஷினியோட பெற்றோர் சரவணன், கிருஷ்ணகுமாரி இவங்க ரெண்டு பேரும் இந்த காதலுக்கு கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆறு மாசத்துக்கு முன்னாடி சுபாஷினி கவினோட தாயார் தமிழ்ச்செல்வி கிட்ட கால் பண்ணி, நான் உங்களோட பையனை காதலிக்கிறேன், அவரை தான் திருமணம் செஞ்சுக்குவேன், உங்களை நேரில் சந்திச்சு நான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு கவினோட தாய் தமிழ்ச்செல்வி, நீங்க வேற சமூகம், நாங்க வேற சமூகம், இது சரிப்பட்டு வராது, தயவு செய்து என்னோட மகனை மறந்துடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் இவங்க ரெண்டு பேருமே தங்களோட காதல்ல ரொம்பவே உறுதியா இருந்திருக்கிறாங்க. கவினோட தாயார் தமிழ்ச்செல்வி தன்னோட பையனுக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோ அப்படிங்கிற பயத்துல தான் இந்த காதலுக்கு சம்மதிக்காம இருந்திருக்கிறாங்க. இந்த சமயத்துல தான் சுபாசினியோட தந்தை சரவணன் அடிக்கடி கவினுக்கு கால் பண்ணி, என்னோட மகள் மறந்துடு, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு மிரட்டிட்டு வந்திருக்கிறார்.
இந்த நிலையில தான் கவினோட தாத்தா முத்துமாலை கீழே விழுந்ததுல அவருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறதுனால அவருக்கு திருச்செந்தூர்ல சிகிச்சை எடுத்துட்டு வந்திருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட சுபாஷினி, தாத்தாவை எங்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேருங்க, நாங்கள் சிகிச்சை கொடுக்குறோம், நான் கூட இருந்து கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதை தன்னோட தாய் தமிழ்ச்செல்வி கிட்ட கவின் சொல்ல, முதல்ல இதுக்கு தமிழ்ச்செல்வி தயங்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் முதல்ல சுபாஷினியை மீட் பண்ணி இந்த சிகிச்சை சம்பந்தமான விவரத்தை ஃபர்ஸ்ட் கேட்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் இருபத்தி ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கவின் செல்வகணேஷ் இளைய மகன் பிரவீன் தன்னோட தம்பி பாலகணேஷோட தமிழ்ச்செல்வி சுபாஷினி வேலை செய்கிற அந்த மருத்துவமனைக்கு போய் அங்கே சுபாஷினி கிட்ட பேசிட்டு இருந்தப்ப அங்கே சுர்ஜித் வந்திருக்கார். அப்பதான் கவினை தனியாக அழைச்சிட்டு போன சுர்ஜித், நீங்கள் என்னோட அக்காவை காதலிக்கிற விஷயம் எனக்கு தெரியும், இது சம்மந்தமாக உங்கள்கிட்ட பேசுறதுக்காக என்னோட அப்பா அம்மா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, அதை நம்பி சுர்ஜித் வந்த அந்த இருசக்கர வாகனத்துல கவின் ஏறி போயிருக்கிறார். கவினை வண்டியில ஏற்றிட்டு போன சுஜித் பாளையங்கோட்டை கேடிசி நகர்ல ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டிட்டு கவினை பார்த்து கீழே இறங்கு அப்படின்னு சொல்ல, இறங்குன கவினை எவ்வளவு திமிர் இருந்தா என்னோட அக்காவை நீ காதலிச்சிருப்ப அப்படின்னு கேட்டுட்டே ரொம்ப ஆபாசமாகவும் சாதி ரீதியாகவும் ரொம்ப இழிவாகவும் பேசி அங்கே மறைச்சி வச்சிருந்த ஒரு அரிவாளை எடுத்து வெட்டி படுகொலை செஞ்சிருக்கார். இந்த சம்பவம் பிற்பகல் ரெண்டு முப்பது மணிக்கு நடந்திருக்கு. இந்த சம்பவத்துல பல சந்தேகங்கள் உள்ளதாகவும் எதேச்சையா அக்காவை பார்க்க வந்ததா சொல்லப்படுற சுர்ஜித்துக்கு எப்படி அங்க கவினும் அவனோட தாயாரும் தம்பியும் தாய்மாமனும் வர்றது தெரியும்? அதுக்கு முன்னாடியே குறிப்பிட்ட இடத்துல அரிவாளை எப்படி மறைச்சு வச்சிருக்க முடியும்? நான்கு வெட்டுகள்லேயே கவினுக்கு உயிர் போயிருக்கு. ஒரு கூலிப்படையினர் எப்படி கொலை செய்வாங்களோ அந்த மாதிரி அவனோட அரிவாள் வெட்டு இருந்திருக்கு. அப்படின்னா இது திட்டமிட்ட கூட்டு சதி படுகொலையா தெரியுது அப்படின்னு நம்ம கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. இந்த நிலையில தான் நேற்று சுபாசினி இந்த கொலை சம்பவம் தொடர்பாக ஒரு வீடியோ பதிவிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவும் நம்ம நேற்று வெளியிட்டிருந்தோம். அதை தொடர்ந்து இன்னைக்கு கவினோட உடல் பெற்றோர்கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கு. இது சம்பந்தமான மேலும் சில விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக மதுரை எவிடன்ஸ் அமைப்போட செயல் இயக்குனர் கதிர் அவர்களை இப்போ நம்ம காண்டாக்ட் பண்ணி பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சுபாசினியோட அம்மாவை கைது செய்யலை அப்படின்னா நாங்கள் அந்த கவினோட உடலை நாங்கள் வாங்க மாட்டோம் அப்படின்னு கவின் குடும்பம் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அதை ஒத்துக்கிட்டாங்க. என்ன காரணத்தினால அந்த உடலை திரும்ப பெற்றாங்க? இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கதா?
காரணம் ஒண்ணும் இருக்காதுங்க சார். என்னன்னா வந்து தந்தை கைது பண்ணப்பட்டிருப்பாங்க. தந்தையை கைது பண்ணியாச்சு. அவங்களோட டிமாண்ட் வந்து அவங்க அப்பாவையும் அம்மாவையும் தான் கைது பண்ணணும் அப்படின்ற முக்கியமான டிமாண்டா இருந்துச்சு. அதனால அவங்க அப்பா வந்து கைது பண்ணியிருப்பாங்க. ரெண்டாவது மகன் வந்து கொல்லப்பட்டு மார்ச்சூரில் கிடக்கிற அந்த வலி அவங்களுக்கு இருக்கும்ல, நாலஞ்சு நாள் ஆகி போச்சுன்ற எளிய மக்களுடைய வலி தானே அது. ஸோ அதனால வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, போலீஸ் சைடில் வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க, இந்த நாங்கள் அந்த அவங்க தாயாரையும் சுபாஷினுடைய தாயாரையும் நாங்கள் கைது பண்றோன்ற ப்ராமிஸ் பண்ணதுனாலையும் அவங்க தந்தையை கைது பண்ணதுனால அது ஒரு ஆறுதலாகவும் அவங்க அதன் அடிப்படையில் தான் அந்த பாடியை வாங்கியிருக்க முடியும். வேற ஒன்றும் திட்டமிட்டா இதுக்கு ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ரீசன்லாம் ஒன்றும் இருக்காது. எவ்வளவு நாள் தான் பையன் அங்கேயே கிடப்பான், ஆஹ் ஒரு பெற்றோருக்கு அந்த வலி இருக்கும்ல, ஒரு ஒரு பையன் இறந்து போய் அவனுக்கு நல்லடக்கம் பண்ண முடியலன்றது அவங்களும் ஒரு நீதிக்காக போராடி இருக்கிறாங்க. ஸோ தந்தை அவங்க அப்பாவை கைது பண்ணது அவங்களுக்கு ஒரு ஆறுதல் அளிச்சிருக்கலாம், அந்த அது வந்து அந்த ஒரு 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 திருப்தி அளிச்சிருக்கலாம். திருப்தின்னு சொல்ல முடியாது, அந்த வார்த்தையை பயன்படுத்தக்கூடாது, ஒரு ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கலாம், அவ்வளவுதான். ஸோ அதன் அடிப்படையில இன்னும் கைது பண்ணுவாங்கன்னு அரசாங்கம் சொல்லிட்டு கைது பண்ணுவாங்கன்ற அடிப்படையில அவங்க பாடி வாங்கியிருக்காங்க, அவ்வளவுதான்.
தலைமறைவான சுபாஷினியோட அம்மாவை இது வரைக்கும் கைது செய்யலை. என்ன காரணத்தினால கைது செய்யாமல் இருக்கிறாங்க? தலைமறைவான அந்த இடம் வந்து இன்ன வரைக்கும் போலீஸாருக்கு பிடிபடலையா என்ன?
எப்போதும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, போலீஸ் வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு எல்லா போலீஸ் மத்திலையும் வந்து என்னன்னாக்கா, ஒரு பெண்களை வந்து ரொம்ப இன்வால்வ் பண்ண விட மாட்டாங்க, ஒரு சென்டிமெண்டா. ஸோ விமன் அரெஸ்ட் அப்படின்றத பார்க்கும்போது ஒரு காஸ்ட், ஒரு ஜாதி ரீதியாகவும் அவங்க அவங்க ஏற்கனவே அவங்க ஜாதி வச்சு தான் பண்றாங்க, ஒரு ஜாதி குரூப்பு. அதனால வந்துட்டு சரி ஒரு ஆணை போ கைது பண்ணியாச்சு, பெண் வந்து ஒரு சாஃப்ட் நேச்சர்ன்றது சமூகத்துல இருக்கு. என்னுடைய சம்பவங்களே பார்த்தா எங்க வழக்கிலே பெண்களே நிறைய பேர் வந்து ஆணவ கொலை டேரக்டா ஈடுபட்டிருக்காங்க. இதுல வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் பெண்ணை கைது பண்ணாக்கா அது இவர் தான் கைது பண்ணிட்டோம், கொலை செஞ்சவன் அவன் தானே. இதெல்லாம் நம்ம தரப்புல இருந்து என்ன சொல்றோம், நம்ம தரப்பு மீன்ஸ் கவின் தரப்புல இருந்து இவர் ரெண்டு பேரும் உடந்தை, இந்த சதிக்கு, இந்த கொலைக்கான சதி இவங்க ரெண்டு பேரும் ஈடுபட்டிருக்காங்கன்றதான் அவங்க வச்ச மிக முக்கியமான கோரிக்கை. அவங்க தந்தை அதுலதான் உடன்பட்டு தான் அவங்க தந்தையை வந்து அவங்க அரெஸ்ட் பண்ணாங்க. இப்ப அரெஸ்ட் பண்ண உடனே அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, இப்ப அந்த அவ அதையும் அரெஸ்ட் பண்ணாக்கா இந்த சைட்லயும் ஒரு பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ஏற்படும் அப்படின்றதுக்காக அவங்க இதை தவிர்த்திருக்கலாம், அவ்வளவுதான். இது ஒரு பெரிய ரீசன் இருக்காது. ஜாதி கணக்கு, ஜாதி ஓட்டுகள் தான் எல்லாமே, வேற ஒண்ணும் இல்லை.
நேற்று சுபாஷினி வெளியிட்ட அந்த ஒரு வீடியோ மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. இந்த வீடியோ வெளியிட்டதுக்கு என்ன காரணம், யார் காரணமாக இருப்பாங்க? தன்னோட பெற்றோரை காப்பாற்ற நினைச்சி சுபாஷினியே அந்த வீடியோவை வெளியிட்டாங்களா, இல்லை பெற்றோரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி சுபாஷினியை யாராவது அப்படி பேச வச்சிருக்காங்களா சார்?
ரெண்டும் தான், பெற்றோர்களை காப்பாற்றுவதற்காக கொடுக்கப்படக்கூடிய அழுத்தம் தான் அது. இப்ப நீங்க வந்து என்னன்னா, ஆஹ் கவினுடைய பெற்றோர்கள், குடும்பத்தினர்கள், உறவினர்கள், ஊர் மக்கள், அவங்க மட்டுமல்ல நீதியை விரும்புகிற எல்லோரும் வைக்கிற கோரிக்கை என்னன்னாக்க, அந்த சுர்ஜித்துடைய தாய் தகப்பனை கைது பண்ணணும், அதுதான் வந்து அவங்க அவங்க விரும்புகிற நீதி.
ஆனா இந்த சுபாஷினி வெளியிட்டு உள்ள அந்த அந்த வீடியோ என்பது எங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் சம்பந்தம் இல்லை, அவங்கள ஒன்றும் பண்ணாதீங்க அப்படின்றாங்க. இவங்களுடைய கோரிக்கைக்கு இவங்களுடைய நீதிக்கு நேர் எதிரான கருத்து அது. அது நீங்க அதான் அது சுபாஷினி பண்ண மிகப்பெரிய ஒரு தந்திரம். அதுல எங்க அப்பா அம்மாவுக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னா சம்மந்தப்பட்டவங்க யாருன்னு நீ சொல்லிருக்கணுமா இல்லையா? என் தம்பி தான் கொன்னான் அப்படின்னு ஏன் சொல்ல முடியல? நான் காதலிச்சேன் காதலிச்சேன்னு சொல்லி தான் அவங்க அட்மிட் பண்ணி தான். ஏன்னா அனைத்து விதமான போட்டோவும் சேட் ஒரே ஆடல வெளியே வந்துருச்சு. இனிமேல் வந்து அதை நான் காதலிக்கலன்னு சொன்னா உலகத்தை யாரும் நம்ப மாட்டாங்க. ஒன்று. ரெண்டு, நீங்க என்ன பண்றீங்க, அப்பா அம்மாவை வந்து காப்பாற்றணும் என்பதற்கு ஒண்ணு அவங்க அவங்களுடைய வழக்கறிஞர் சொல்லி கொடுத்துருக்கலாம், இல்ல அவங்க ஜாதி சங்கத்தை சேர்ந்தவங்க சொல்லி கொடுத்துருக்கலாம். அதான் நடந்திருக்கும். எவ்வளவு ஒரு ஒரு அந்த அந்த பொண்ணு இருபத்தி ஏழு வயசு பொண்ணு, அந்த பொண்ணு ஒரு சித்தா மருத்துவர். நம்மளால ஒரு பையன் நீ கொல்லப்பட்டிருக்கிறான் அப்படின்ற உணர்வு இருந்திருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணிருக்கணும்னாக்க இந்த பக்கம் நின்றுக்கணும். யார் பக்கம்? கவினுடைய குடும்பத்தின் பக்கம் நின்றுக்கணும். நீங்க உங்க அப்பா அம்மா பக்கம் நிக்கிறீங்க. நிக்கிறத பத்தி நீங்க ரெண்டு ஸ்டாண்ட் எடுக்கணுங்க. ஒரு ஸ்டாண்ட் வந்து நான் கவின் கூட வந்து நிப்பேன், அவன் நீதிக்காக நிப்பேன்ட்டு ஒரு ஸ்டாண்டு. இல்லாட்டா உங்க அப்பா அம்மா பக்கம் நிக்கணும். இது ரெண்டுமே ஊட்டுற ஒரு சமாச்சாரமா இருக்கு. நான் கவினை காதலிச்சேன்றது, எங்க அப்பா அம்மாவுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்றது, ஆனா யார் கொன்னாங்க, என் தம்பி கூட்டு போனான்றது, தம்பி என் தம்பி தான் கொடூரமான முறையில வெட்டி கொலை பண்ணா அப்படின்னு உன்னால சொல்ல முடியல. ஏன்னா சொல்லிட்டேனாக்க இந்த வாக்குமூலம் நாளைக்கு கோர்ட்டுக்கு வந்து எவிடன்ஸா மாறும். அப்ப எவ்வளவு தந்திரம் இருக்கு பாருங்க. என் தம்பி கொன்னா நீ சொன்னியா, அப்ப நீ கொன்னான்னு சொல்ல அப்படின்னா நீ என்ன பண்ற, எதிர்காலத்துல எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்கான தந்திரம். அது சாதாரண வீடியோ எடுத்துக்காதீங்க. பொதுமக்களை திசை திருப்புவது, அவங்கள அதை திசை திருப்புவது மட்டுமில்ல, தம்பியை காப்பாத்துறது, அப்பா அம்மாவை காப்பாத்துறது, இதோட விட்டுருங்கன்னு சொல்லி நமக்கும் என்ன பண்றது, முற்றுப்புள்ளி வைக்கிறது. ஒரு முழு பூசணிக்காய வந்து வெள்ளை சோத்துல மறைக்க மறைக்கிற வேலை தான் இது. எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாதுன்றதெல்லாம் வந்து பயங்கரமான ஒரு, அவங்க என்ன எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது அப்படின்னு என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியலையா? அது என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த கொலைக்கு அவங்க எந்த விதத்திலும் இன்டென்ஷன் கிடையாது, சதி கிடையாதுன்னு சொல்ல வராங்க. அதாவது வந்து எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தா அந்த சதியில அவங்க ஏதோ ஒரு விதத்துல உடந்தையா இருப்பாங்கன்றதை நம்ம நம்ம வந்து எடுத்துக்குவோம். எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாது அப்படின்னாக்க அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரும் பிளாங்கா இருக்காங்க, இது ஒண்ணுமே தெரியாத மாதிரி அப்பாவியா கொடுத்து கொண்டு வந்து எடுத்தது. அதான் அதான் காரணம். வேற என்ன இருக்கு? அந்த பொண்ணுலாம் அந்த பொண்ணுடைய மொழி நமக்கு கன்வே பண்ணின விஷயம் எல்லாமே என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு அவங்க தரப்புல இருக்கக்கூடிய லீகல் ஆஸ்பெக்ட்ல எப்படி தன்னை வந்து காப்பாத்திக்கிறதுக்கு என்பதற்காக ஒரு ஒரு வக்கீல் எழுதி கொடுத்திருப்பாங்க பாருங்க. அதே மாதிரி எங்க அப்பா அம்மாவுக்கு தெரியும் அப்படின்னா இன்டென்ஷன் வந்துரும்.
என் தம்பி கொன்னா அப்படின்னு சொன்னாங்கன்னா உன் வாக்குமூலமே நாளைக்கு நீதிமன்றத்துக்கு போவோம். நாங்க ரெண்டு பேரும் காதலிச்சோம், எங்க அப்பா அம்மாவுக்கும் தெரியாது, என் தம்பி கூட்டு போனா செத்து போயிட்டான், நீங்க யாரும் பேசாதீங்க, நாளே மேட்ரு தான். இது இவ்வளவு அழகா ஜோடிச்சு கட் கட் கட்டா அது வந்து எப்படி ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ற மாதிரி இருக்கு. ஆனால் நான் முப்பது வருஷம் இந்த மனித உரிமை களத்துல இருக்கிறேன். ஒரு பொண்ணு என்ன பேசுறாங்க, அது எங்கிருந்து பேசுறாங்க, ஹார்ட்ல இருந்து வருதா உண்மையில இருந்து வருதா, ஒரு இடம் இருக்கு. அதாவது கவினுடைய தாத்தாவுக்கு தலையில அடிபட்டுச்சான் அப்படிதான் அந்த அம்மா அந்த புள்ள பேட்டி கொடுக்குறாங்க. அந்த அந்த சுபாஷினி சொல்றாங்க. எஃப்ஐஆர்ல என்ன சொல்லியிருக்கு, கவினுடைய கா தாத்தாவுடைய காலில் அடிபட்டிருக்குன்னு இருக்காங்க, காயம் ஏற்பட்டிருக்கு கால், தலையில இருந்து இல்லை. சோ இது எல்லாமே நம்ம கணக்கில் எடுத்துக்கலாம். சுபாஷினி என்ன பெரிய இந்த சுபாஷினி பெரிய விட்னஸ், அவங்க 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 சொல்றதுனால வழக்கை வந்து மாத்திர முடியுமா? கவின் தரப்புல அவங்க வந்து உறுதியாக இந்த கேஸை ஜெயிப்பாங்க, உறுதியா ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். இது கவினுக்கான நீதி இல்ல, தமிழ்நாட்டினுடைய சிவில் சமூகத்தினுடைய நீதி, ஜனநாயகத்தின் நீதி. ஒரு சாதிக்கும் சனாதனத்துக்கும், சாதியும் சனாதனம் ஒண்ணு சேர்ந்துகிட்டு இருக்கு. இங்க ஜனநாயகத்துக்கும் நீதிக்குமான வார் இது. இதை எப்படி வந்து நம்ம எடுத்துக்க முடியும்? அதனால இவங்க பக்கம் தான் வலுவான ஆதாரங்கள் இருக்கு. கண்டிப்பாக கவினை படுகொலை செய்தவர்கள், சதியில் ஈடுபட்டவர்கள் சட்டத்தின் அடிப்படையில் தண்டனையை பெறுவார்கள். இது உண்மையா நடக்கும் அதுல. அதனால இந்த புள்ள கொடுக்கிற அந்த மீடியா இது இருக்குல்ல, மீடியா ஜஸ்டிபிகேஷன், மீடியா கேம்பெயின், இதெல்லாம் கெடுபடாது.
ஏற்கனவே சுபாஷினியோட அப்பா மூலமா பாளையங்கோட்டை எஸ்ஏ வச்சு கவினுக்கு ஏற்கனவே கொலை மிரட்டல் விடுத்ததா செய்திகள்லாம் வந்துட்டு இருக்கு. அப்படி ஏற்கனவே கவின் மிரட்டப்பட்டிருக்காரா? உங்களோட கல ஆய்வுல அப்படி ஏதாவது விவரங்கள் கிடைச்சிருக்கா?
இல்ல, அவங்க தா அவங்களுடைய குடும்பத்தினரும் அவங்க தாய் தகப்பன் என்ன சொல்றாங்கன்னா, அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண அந்த காசி பாண்டி என்னமோ அந்த அவரே கூப்பிட்டு மிரட்டினாரு, எங்க பையனை வந்து ரொம்ப மிரட்டினார்ன்றதான் அவங்க வெளியெடுக்கிற செய்தி. ரெண்டு, இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே வந்து போலீஸு. அவர் வந்து இன்னொரு வந்து இன்னொரு குடும்பத்துக்குள்ள ஒரு போலீஸ்காரன் தலையிடுவதற்கு என்ன இது இருக்கு, என்ன தகுதி இருக்கு? இது இது எப்படி மிரட்ட முடியும்? மிரட்டுறதெல்லாம் கட்ட பஞ்சாயத்து பண்றவன், ஜாதி சங்கம் பண்றவன், போலீஸ்காரன் பண்ணக்கூடாது. இன்டர் காஸ்ட் மேரேஜ், இன்டர் ரெண்டு பேர் லவ் பண்றாங்க, உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் வேணா போலீஸ் பாதுகாப்பு தான் தரணும். ரெண்டாவது, பொண்ணு சொல்லியிருக்கா, பொண்ணு சொல்லிச்சா என்ன வந்து அவன் வந்து இது பண்ணான்னு பொண்ணு சொல்லிச்சா, யார் கம்ப்ளைண்ட் பண்ணா? அப்ப போலீஸ்காரனை நீங்க என்ன பண்ணிக்கிறீங்கன்னா அடியாள் வேலை பார்க்கறதுக்கு கட்ட பஞ்சாயத்து பண்றதுக்கு பயன்படுத்துனீங்க அப்படின்னா அது நடந்துருந்துச்சுன்னா இவங்க பெட்ரோல் வைக்கிற அந்த கூற்று, பெட்ரோல் ரெக்கார்டு, அவங்க ஸ்டேட்மெண்ட் ரெக்கார்ட் பண்ணி அவங்க போற ரெக்கார்ட் பண்ணி அதை விசாரணை பண்ணணும்.
பெற்றோர்கள் சொல்றாங்க மிரட்டி இருக்கிறாங்க, பையனை மிரட்டிருக்காங்கன்னா விசாரணை பண்ணி செஞ்சிருந்தாருன்னா அந்த வழக்குல வந்து சம்பந்தப்பட்ட அந்த போலீஸ்காரனை என்ன பண்ணணும், உள்ள வந்து சேர்க்கணும். அதுதான் வந்து நியாயமான சட்ட நடவடிக்கையை நம்ம எடுத்துக்க முடியும்.
சுபாசினி வெளியிட்ட அந்த தன்னிலை விளக்க வீடியோவை வச்சு இந்த கேஸ்ல கொஞ்சம் ரிவர்ஸ்ல போவோம். இருபத்தி ஏழாம் தேதி சுர்ஜித் மருத்துவமனைக்கு யதார்த்தமா வந்தாரா இல்ல ஏதாவது திட்டம் தீட்டி வர வைக்கப்பட்டிருக்காரா சார்?
ஏதாச்சும் வந்தன்ற உங்க அப்பா அம்மா உன்னை எங்க அப்பா அம்மா உன்கிட்ட பார்த்து பேசணும்னு சொல்றாங்கன்னு கூப்பிட்டுருக்க, வண்டியில கூப்பிட்டு போயிருக்கான். அந்த இடத்துல நிறுத்தி ஆல்ரெடி வந்து அந்த மரத்துக்கு பின்னாடி கத்தி வச்சிருந்திருக்கான். அங்க மிளகாத்தூள் இருக்கு, மிளகாத்தூளை கண்ணில் போட்டு அருவா எடுத்து வெட்டி கொண்டிருக்கான். அப்ப எல்லாம் பிளான்டு. இந்த கீழே எங்கேயுமே காயம் இல்லை, எல்லாமே கழுத்துக்கு மேலதான். ஒரு நாலு விட்டு கொடூரமான முறையில அவனை வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறான். அதனால வந்துட்டு மருத்துவமனைக்குள்ளே இல்லை, அவங்க எஃப்ஐஆர்ல சொன்ன அந்த இடத்துல தான் அந்த கொலை நடந்திருக்கு.
சுர்ஜித் தன்னோட இன்ஸ்டாவில் இந்த ஜாதியை ஊக்குவிக்கும்படியான இந்த பாடல்களோட அறிவாள்களோட மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ரீல்ஸ் போட்டிருக்காரு. இதெல்லாம் பெற்றோருக்கு தெரியாம கண்டிப்பா நடந்துக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. இது நம்மளோட சாதி பெருமை, நம்மளோட வீர பரம்பரை அப்படின்னு சொல்லியே ஊட்டி வளர்த்துருப்பாங்க அப்படின்னு தான் தெரியுது இல்லை பார்க்குறப்ப. ஸோ பெற்றோரோட திட்டம் இல்லாமல் இந்த கொலை நடந்திருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஏதாவது ஆதாரங்கள் இருந்திருக்கா இது வரைக்கும்?
அதுதான் சொல்றேன், எல்லாமே தந்திரம் சார். இது வந்து அவன் ஒரு பையன் அருவா வச்சுக்கிட்டு நிக்கிறது, சாதி சங்கங்களோட பிணைஞ்சுக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல தாய் தகப்பன் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாங்க. என்னடா பொறுக்கி மாதிரி சுத்துற, நீங்க நீங்க ஒரு காவல்துறையில இருக்கிறவன நம்மளே பாக்குறோம் இல்லையா, ஒரு அருவா வச்சுக்கிட்டு வெட்டுறவனை கைது பண்றாங்க. அருவா வச்சு கேக் வெட்டுறவன், நம்ம சில பேரை போட்டோ எல்லாம் பார்ப்போம், அருவா வச்சு கேக் வெட்டுவான். அருவாவோட நின்று அது பேர் என்ன, இதுல சோசியல் மீடியா இன்ஸ்டால இப்படி சுத்தின ரவுடிகள் எல்லாம் வந்து பாத்ரூம்ல வலிக்க விட்டு கட்டுலாம் போட்ட கதையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ரெண்டு போலீஸ்கார குடும்பம், தருதலை மாதிரி ஒருத்தர் இருக்கிறான், கத்தி வச்சுக்கிட்டு அதை பத்தி இந்த சாதி பெருமை பேசுறான். அந்த ரெண்டு இது அந்த அவனை கண்டிக்க முடியல அப்படின்னா என்ன தாய் தகப்பன் கேட்கிறேன். என்ன தாய் தகப்பன்? படிக்கணும், பிள்ளைங்க படிக்கணும்னு சொல்லணுங்க. பிள்ளைங்க படிக்கணும், அன்பா இருக்கணும், அடுத்தவங்கள்ட்ட வந்து துயரப்படுத்தக்கூடாது. அப்படிதான் பிள்ளைய சொல்லி வளர்ப்பாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த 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 பையன் இந்த சுர்ஜித்து நீ வாழ்க்கை தொலைச்சிட்டு உட்காந்துருக்கான்ல, அப்பா ஜெயில்ல, நீ ஜெயில்ல, உங்க அம்மா வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு கிடக்குறாங்க, உங்க அக்கா வந்து வாழ்க்கை நாளைக்கு என்னன்ற நிலையில தள்ளப்பட்டு கிடக்குறான். அங்க ஒரு பையனை இழந்து அந்த ஒரு குடும்பமே ஊரே அங்க தவிச்சு கிடக்குது உயிரை இழந்துட்டு. நீ இருக்கிற உன் சாதி திமிருக்காக பொறுக்கித்தனத்துக்காக ஒருத்தனை கொன்னுட்டு நீ மட்டும் ஜெயில இருக்கிற, உன் வாழ்க்கையும் போச்சு. நீ என்னடா படிச்சிருக்குன்னு கேட்கிறேன் நான். என்ன படிச்சிருக்க?
இதை ஊக்கு வச்சுட்டு பல பொறுக்கிகள் எழுதுறான் பாருங்க. இவனுங்களை எல்லாத்தையும் என்ன பண்றது? இவனுங்களை எல்லாம் நீங்க அரெஸ்ட் பண்ணணுமா இல்லையாங்க? ஒரு கவர்மெண்ட் வந்து அரெஸ்ட் பண்ணணுமா இல்லையாங்க? எவன்லாம் அவனுக்கு ஆதரவு போடுறான் அவனை எல்லாமே தூக்கி உள்ள போடணுங்க. இந்த மாதிரியான சாதி துவேஷத்தை பர பரப்புற பொறுக்கிகள், லெட்டர்பேடு சங்கங்கள், இவனுங்களை எல்லாம் சிறையில பிடிச்சாதானே இதெல்லாம் மாற்றம் வரும். ஸோ அவங்க அப்பா அம்மாவுக்கு இது பங்கு இருக்குன்ற பிள்ளைய ஒழுங்கா வளர்க்கல, தருதலையா வளர்த்துருக்காங்க.
ஆதிக்க சாதிக்காரர்கள் தான் காவல்துறையில உயர் அதிகாரிகளா இருக்கிறாங்க. காவல்துறையில நிரப்பப்படுற பெரும்பாலான போஸ்டிங்லாம் வந்து முழுக்க முழுக்க குறிப்பிட்ட ஒரு சாதியினர் இருக்கிறதா ஒரு ஆய்வறிக்கையே சொல்லுது. அப்படி அப்படிதான் நடந்துட்டு இருக்குதா
சார்? அது எல்லாமே உண்மைதான். எந்தெந்த மாவ அந்தந்த மாவட்டங்கள்ல நிறைய மிகுதியாக போலீஸ் இருக்கிறாங்க. தென் மாவட்டங்கள்ல அது இப்ப ஒரு குறிப்பிட்ட சமுதாய சேர்ந்த போலீஸ் தான் இருக்கிறாங்க. ஏற்கனவே இதுக்கு பல பரிந்துரைகள் கொடுத்தாச்சு. சவுத் தென் மாவட்ட மேற்கு மண்டலங்களில் குறிப்பிட்ட போலீஸ் இருக்கான், வடக்க ஒரு சில குறிப்பிட்ட போலீஸ் இருக்கான், கிழக்க ஒருத்தர் இருக்கான், தமிழ்நாடு மத்திய பிரதேச மத்திய பகுதியில சில போலீஸ் இருக்கிறாங்க. எந்தெந்த மெஜாரிட்டி கால போலீஸா இருக்காங்களோ அவங்க எல்லாம் தூக்கி மற்ற இடங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணணும். இல்லாட்டா அவன் என்ன பண்றான்னா, அங்க போலீஸ்காரனா வந்து அவன் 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 என்ன பண்றான், அவன் ஜாதியோட ஜாதி குழுக்களோட தொடர்பு ஏற்படுது, ஜாதி பொலிட்டிஷியனோட தொடர்பு ஏற்படுது, அதுக்கப்புறம் ஜாதி உணர்வு வருது, அதுக்கப்புறம் ஒரு ஜாதிக்கு அவன் ஃபேவரா இருக்க வேண்டிய சூழ்நிலை தள்ளப்படுறான். அவன் வந்து அவனு என்ன பண்றான், இந்த காஸ்ட் பாலிடிக்ஸ்குள்ள அவனு என்கேஜ் ஆகி அவனு ஒரு ஆக்டர்ஸா மாறி நிக்கிறான். அதனாலதான் சொல்றேன், தமிழ்நாடு முழுவதும் எந்தெந்த இதுல எந்தெந்த போலீஸ்காரன் இருக்கிறான், எந்த கம்யூனிட்டி போலீஸ்காரன் இருக்கிறான்னு சொல்லிட்டு ஒரு ஒயிட் ரிப்போர்ட் எடுத்து அதை அதனுடைய பிரதிநிதித்துவத்தை குறைக்க, வீரியத்தை குறைச்சு வெவ்வேறு பகுதியில் டிரான்ஸ்ஃபர் பண்ணாதான் சார் இதுக்கு வந்து மாற்றம் இருக்கு. பல அறிவிப்புகள் ஏற்கனவே வந்துருச்சு.
இந்த கொலை வழக்குல சுர்ஜித்தோட அப்பா அம்மா இவங்க சுர்ஜித்தை கொலை செய்யறதுக்கு ஏதாவது தூண்டுதல் முயற்சி எடுத்தாங்களா, இல்ல சுர்ஜித்தே இந்த விஷயத்தை பண்ணாரா அப்படிங்கிறது சிபிசிஐடி விசாரணையில தெரிய வருமா? பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. B Tech Biotechnology with specialization in computer science and biology.
தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.